பொறை உடைமை. பொறைனா பொறுத்தல். பொறுத்தலை ஒருத்தர் நம்மளை துன்புறுத்தும் போது கோபத்தை வெளிக்காட்டாமல் பொறுத்திருப்பதே தலை சிறந்த பண்பு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தலைன்னு சிறந்தது. அகழ்வார்னா தோண்டுபவர், இகழ்வார்னா துன்புறுத்தக்கூடியவங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, நிலம்னா பூமி, தண்ணி வேணும், அதுக்காக நம்ம கிணறு தோண்டதுக்காக பூமியை தோண்டி தோண்டி எடுக்கும். தோண்ட தோண்ட மண்ணை எடுக்க எடுக்க பூமி நமக்கு எந்த துன்பமும் செய்யல. அதே நேரம் சுவையான நீரை தான் கொடுக்குது, நல்லதுதான் செய்யுது. அதுபோல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நம்மளை துன்புறுத்தும் போது அந்த நேரம் கோபம் வெளிவரும். கோபத்தை வெளிக்காட்டாமல் கொஞ்சம் பொறுமையா இருப்பதே தலை சிறந்தது. எதை போலன்னா நிலத்தை போல நம்ம பொறுமையா இருக்கணும். அதுவே உயர்ந்த பண்பு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.